முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 23ஆம் திகதி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். 166 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொது நிதியை பயன்படுத்தி தனியார் வெளிநாட்டு பயணத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி நீதிமன்ற உத்தரவை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவருக்கு கடந்த 26ஆம் திகதி பிணை வழங்கப்பட்டது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதியை பார்வையிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டிசில்வா வருகை தந்தார்.
මොකක්ද දැන් තත්ත්වය මේ රනිල් වික්‍රමසිංහ මහත්මයාගේ?
මම ලංකාවේ හිටියේ නෑ. මං ඇමරිකාවේ හිටියේ නිසා මේ ඊයේ තමයි මං ආවේ.
මොකද කියන්න තියෙන්නේ ඔබතුමාට මේ පවතින දේශපාලන අලුත් තත්ත්වය ගැන?
ඇත්ත වශයෙන්ම වෛරී ද්වේෂ සහගත දේශපාලනය රටකට සුදුසු නෑ.
உண்மையில் இவ்வாறான வெறுப்பு அரசியல் இலங்கைக்கு பொருத்தமில்லை. சமூகத்தில் குறைபாடுகளை நிவர்த்தி செய்யாமல் அதனை மேலே நீடிப்பது சிறந்த விடயமாக அமையாது.
සමාජයේ තියෙන බෙදීම් තවදුරටත් මේ රිපෙයාර් කරනවා මිසක් හොඳ දෙයක් නෙමෙයි.
එක්සත් ජාතික පක්ෂය සමගි ජන බලවේගය එකතු වෙයිද මේ විදියට?
දැන් ඒව පස්සේ බලමුකෝ.
ඈ?
හරි, ඒව පස්සේ බලමුකෝ.
எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சஜித் பிரேமதாச தலைமையில் இன்று முற்பகல் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சியின் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்கவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
මේ එකතුව ආණ්ඩුවට
ஏனையோர் விடயங்களை தேட வேண்டாம் என அரசாங்கத்துக்கு கூறுகின்றோம். அனைத்தையும் தேடுகின்றனர். சந்தித்தாலும் பிரச்சனை, உணவு உண்டாலும் பிரச்சனை, சிரித்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை. அரசாங்கத்துக்கு வேறு வேலை இல்லையா?
ගියත් වදයක්, කා හිනා වුණත් වදයක්, ආණ්ඩුවට වෙන වැඩ නැද්ද කරන්න?
රනිල් මහත්තයා ඔක්කොම සෙට් එක මෙහෙ දැන්නේ. මේවා අකිල විරාජ් ඉන්න සේරම මේවා.
ஐக்கிய மக்கள் சக்தியிலும் ஐக்கிய தேசிய கட்சியிலும் ஒரே மக்களே இருக்கின்றனர். இரண்டு தரப்பினர் இல்லை. பிரிந்திருந்தோம், தற்போது ஒன்றிணைந்துள்ளோம். அது பலருக்கு வலிக்கின்றது. அதனை பொருட்படுத்த வேண்டாம். இணைந்தே செயற்படுகின்றோம்.
තමයි ඉන්නේ. බලන්න ගියා.
කොහොමද දැන් සාකච්ඡා?
සාකච්ඡා හොඳයි. අපි ඉතින් ඔක්කොම
கலந்துரையாடல் நன்றாக இடம்பெறுகின்றது. எவ்வாறு ஒன்றிணைந்து செயற்படுவது என்பது தொடர்பிலேயே நாம் கலந்துரையாடினோம்.
සාකච්ඡා.